உங்கள் கண்களால் பார்க்க முடியாத வானத்தின் ஆழத்தில் பறக்கும் ஒரு விமானம் அல்லது உலகின் மிக மேம்பட்ட ரேடார் அதை பிடிக்க முடியாது. அது அமெரிக்காவின் மிகவும் பாம்பர். பூமியில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மிகவும் விலையுயர்ந்த வெடிகுண்டு ஆண்டு விமானம். அதன் பலம் அதன் ஆயுதங்களில் மட்டுமல்ல, அதன் கண்ணுக்கு தெரியாததிலும் உள்ளது. இந்த விமானம் எதிரி பிரதேசத்தில் மிக எளிதாக நுழைய முடியும். முன்னணிக்கு ஒரு குறிப்பு கூட கிடைக்காது. அது புரிந்து கொள்ளும் நேரத்தில் அது எல்லாவற்றையும் முடித்துவிட்டு வெளியேறியது. இந்தியாவிலும் இதுபோன்ற தொழில்நுட்பம் இருந்திருந்தால் கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் சென்றால் என்ன நடக்கும்? ஆம் நண்பர்களே, இப்போது இந்தியாவும் இந்த திசையில் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. டிஆர்டிஓ, அதாவது நமது பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம், அத்தகைய ஆளில்லா ஏக குண்டுவீச்சு விமானத்தை உருவாக்கி வருகிறது. இது ரேடாரை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் ஒலியின் வேகத்தை விட வேகமாக பறக்க முடியும். இது மட்டுமின்றி பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு சுமந்து செல்வதன் மூலம் எதிரி தளங்களில் பேரழிவை ஏற்படுத்தவும் முடியும். இது கனவு அல்ல நண்பர்களே, நாளைய உண்மை. இந்த யதார்த்தத்தை இந்தியா இன்று தொடங்கியுள்ளது. இந்தியாவின் ஆயுதம் எது, இது எவ்வளவு சக்தி வாய்ந்தது மற்றும் அதன் தொழில்நுட்பம் என்ன என்று தெரிந்து கொள்வோம் இந்த வீடியோவில். ஆனால் வீடியோவை தொடர்வதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்து கருத்து பெட்டியில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். நண்பர்களே, பாரதத்தின் இந்த திட்டம் நிறைவடையும் போது இப்படிப்பட்ட அதிநவீன தொழில்நுட்பத்தை கொண்ட சில நாடுகளின் பட்டியலில் நமது தேசத்தின் பெயர் சேர்க்கப்படும். கொடிய திட்டத்தின் நீட்டிப்பு என்று நம்பப்படும் ஒரு யூஜிவி. இது இந்திய விமானப்படைக்கு ஒரு ஆழமான தாக்குதல் குண்டுவீச்சு விமானமாக மட்டுமல்லாமல் இந்திய இராணுவத்திற்கு நீண்ட தூர ஏவுகணை தளமாகவும் இருக்கும். அதாவது ஒரே ஆயுதம் இரு இராணுவங்களின் துப்பாக்கி சக்தியை பன்மடங்காக அதிகரிக்கிறது. மிகைப்படுத்தப்பட்டது. அறிக்கைகளின்படி இந்த புதிய யூகேப் அதன் தொடரில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும் மற்றும் அதன் மிகப்பெரிய அம்சம் நான்கு டன், அதாவது not thousand kilo எடையை சுமக்கும் திறன் ஆகும். அத்தகைய திறன் என்பது இது வானிலிருந்து தரையில் செல்லும் லேசர் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை ஆகும். பயிற்சியாளர் குண்டுகள் மற்றும் அணு ஆயுதங்களை கூட எடுத்துச் செல்ல முடியும். இப்போ சிந்தித்து பாருங்க, ஒரு ஆளில்லா குண்டுவீச்சு விமானம் இவ்வளவு அழிவை ஏற்படுத்தும் சக்தி கொண்டிருக்கும் போது எதிரிகளின் நிலை என்னவாக இருக்கும்? ஆனால் வலிமை அதன் ஆயுதங்களில் மட்டுமல்ல மக்களே, இது பல அம்சங்களை கொண்டுள்ளது. இது முற்றிலும் மீற முடியாததாக ஆக்குகிறது. இது அதன் பலங்களில் ஒன்று அதன் வேகம். அதன் வேகத்தை பற்றி பேசுகையில் இது சூப்பர் சோனிக் வேகத்தில் கண் இமைக்கும் நேரத்தில் எதிரி வான்வெளியில் நுழைந்து ஆபத்து இல்லாமல் தாக்கும் திறனை வழங்கும். காவிரி டெரிவேட்டிவ் என்ஜினை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் எழுபத்தி மூன்று முதல் எண்பது கிலோடன் உந்துதல் ஒரு ஆவப்டர் பர்னருடன் கிடைக்கும். மேலும் இந்த உந்துதல் ஒலியை விட பல மடங்கு வேகமாக பறக்கும் சக்தியை வழங்கும். மிக முக்கியமாக அதன் திருட்டுத்தனமான வடிவமைப்பு அதை எதிரியின் ரேட்டாரின் பிடியிலிருந்து விலக்கி வைக்கும். அதாவது எதிரியால் மரணம் எவ்வளவு நெருக்கமாக வருகிறது என்பதை பார்க்க முடியாது. இந்த திட்டத்தில் இந்திய இராணுவம் மற்றும் இரு விமான படைகளுக்கும் மிகுந்த ஆர்வம் உள்ளது.
விமானப்படை இதை ஒரு ஆளில்லா திருட்டு குண்டுவீச்சு விமானமாக கருதுகிறது. இது எதிரியின் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் முக்கியமான தளங்களை அழிக்கும். அதனால நமது விலையுயர்ந்த போர் மனிதர்கள் மற்றும் தைரியமான விமானிகளுக்கு ஆபத்து விளைவிக்க வேண்டிய அவசியமில்லை. அதே நேரத்தில் இது இராணுவத்திற்கான ஒரு தளமாக மாறும். இது எதிரியின் கட்டளை மைய பதுங்கு குழிகள் மற்றும் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் அமர்ந்திருக்கும் இராணுவ தளங்களை துல்லியமாக தாக்க முடியும். இது வழக்கமான ஏவுகணை அமைப்புகளை விட மிகவும் பயனுள்ளதாகவும் அழிவுகரமானதாகவும் இருக்கும் என்பதை நிரூபிக்கும். இந்தியாவின் இந்த நடவடிக்கை வெறும் தொழில்நுட்ப சாதனை மட்டுமல்ல, வரும் காலங்களில் நமது இராணுவ வலிமைக்கு ஒரு சான்றாகும் ஒரு புதிய சின்னம் உருவாக்கப்பட உள்ளது. இந்த திட்டம் இந்தியாவின் இராணுவ மூலோபாயத்தை எவ்வாறு மாற்றும் என்பதை இப்போது விரிவாக புரிந்து கொள்ளுங்கள். முதலாவதாக, இது நமக்கு ஒரு சக்தியாக செயல்படும். அதாவது ஒரு யூகேப் பல பணிகளை மேற்கொள்ள முடியும். இதற்கு முன்பு பல போர் விமானங்கள் மற்றும் வளங்கள் தேவைப்பட்டன. அதே நேரத்தில் இது செலவை குறைப்பது மட்டுமின்றி செயல்பாட்டு திறனையும் பன்மடங்கு அதிகரிக்கும். இந்தியாவின் இந்த யுசிவி எல்லை தாண்டிய அச்சுறுத்தல்களை கையாள்வதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பதில்களுக்கு பிரான்சிலிருந்து ரபேல் அல்லது சுகோய் முப்பது எம்கேஐ போன்ற போர் விமானங்களை நம்பியிருப்பது நீங்கள் தங்க வேண்டும். ஆனால் இந்த விமானங்களை நிலைநிறுத்துவதில் பல சவால்கள் உள்ளன. நீண்ட தூரம் பறக்க விமானிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிப்பது மற்றும் எதிரியின் வான் பாதுகாப்பு அமைப்பிலிருந்து தொடர்ந்து தப்பிப்பது போன்றவை. ஆனால் இந்த புதிய ஆளில்லா திருட்டு குண்டுவீச்சு இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வாக இருக்கும். அதாவது அதற்கு ஒரு பைலட் இருக்காது. அதன் திருட்டுத்தனம் காரணமாக எதிரியின் ரேடாரால் அதை பிடிக்க முடியாது. பேய் வெளியே சென்று விட்டதைப் போல அது எதிரியின் ரேடார் வழியாக செல்லும். யாரும் சில காதுகளை கூட கேட்கவில்லை. திருட்டுத்தனமான வடிவமைப்பு காரணமாக இந்த விமானம் ரேடார் கடக்கப்பட்டுள்ளது. பிரிவை கடுமையாக குறைக்கிறது. அதாவது எதிரியின் மிகவும் மேம்பட்ட ரேடார்கள் கூட அதை கண்டுபிடிக்க முடியாது. ரேடார் அதை பிடித்தாலும் அது மிகவும் தாமதமாகிவிடும். ஏனெனில் அது சூப்பர்சோனிக் வேகத்தில் தனது இலக்கை தாக்கியிருக்கும். இதன் காரணமாகவே அமெரிக்காவின் பீட்ரி குண்டுவீச்சு விமானம் பல தசாப்தங்களாக உலகம் முழுவதும் பயம் மற்றும் பயத்தின் மற்றொரு பெயராக இருந்து வருகிறது. இப்போது இந்தியாவும் இந்த பட்டியலில் வரப்போகிறது. ஒரு தொழில்நுட்ப கண்ணோட்டத்தில் இது பல புரட்சிகர முன்னேற்றங்களையும் உள்ளடக்கும். கலப்பு பொருட்களின் பயன்பாடு போன்றவை. இது அதன் எடையை குறைத்து அதன் வலிமையை அதிகரிக்கும். மேலும் அதில் உள்ள என்ஜின் வலுவான உந்துதல் மட்டுமே உள்ளது. அது கொடுப்பது மட்டுமல்லாமல் சத்தத்தையும் குறைக்கும். இதனால் அது எதிரிக்கு கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாதது என்பதை நிரூபிக்கும். செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு அதை இன்னும் புத்திசாலித்தனமாக்கும். அதாவது எதிரியின் பாதுகாப்பு அமைப்பை கையேடு முறையில் பகுப்பாய்வு செய்வதன் மூலம் பாதுகாப்பான மற்றும் மிகவும் ஆபத்தான பாதையை தேர்ந்தெடுக்கும். இப்போ அதன் மூலோபாய முக்கியத்துவத்தை பற்றி பேசலாம். இந்தியாவின் இந்த நடவடிக்கை சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுக்கும் நேரடியாக ஒரு பெரிய செய்தியாக இருக்கும். சீனாவில் ஏற்கனவே பல வகையான ஆளில்லா விமானங்கள் உள்ளன. மேலும் பாகிஸ்தான் தொடர்ந்து சீனாவிலிருந்து தொழில்நுட்பத்தை இறக்குமதி செய்து வருகிறது.
ஆனால் இந்தியா இப்பொழுது தனது சொந்த தொழில்நுட்ப அடிப்படையிலான ரகசிய யூசிஏ வை உருவாக்கி வருகிறது இருக்கிறது. இது நமது தன்னம்பிக்கை மற்றும் தொழில்நுட்பத்தின் திறனுக்கு ஒரு சான்றாகும். பாகிஸ்தானிடம் இவ்வளவு வளங்களோ அல்லது அதன் சொந்த உள்நாட்டு தொழில்நுட்பமோ இல்லை என்பதிலிருந்து பாகிஸ்தானின் நிலைமையை அளவிட முடியும். இத்தகைய சூழ்நிலையில் இந்தியாவில் எஸ்ஐயூசிஏவி இருக்கும்போது பாகிஸ்தானின் மூலோபாய திறன் தானாகவே பலவீனமடையும். இது சீனாவுக்கு ஒரு நேரடி சவாலாகும். ஏனெனில் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவின் பங்கு மேலும் வலுப்படுத்தப்படும். மேலும் இந்த திட்டத்தின் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் விமானிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படாது. எந்த ஒரு போரிலும் மிகப்பெரிய இழப்பு பயிற்சி பெற்ற விமானியின் மரணமாகும். நண்பர்கள், அவர்களுக்கு பயிற்சி அளிக்க பல ஆண்டுகளாகும். அவர்களின் சதியை நிரப்புவது எளிதல்ல. ஆனால் ஆளில்லா ஏகு குண்டுவீச்சு விமானம் இந்த சிரமங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். இது தவிர இந்த யூசி ஏவி இந்தியாவின் இரண்டாவது தாக்குதல் திறனையும் வலுப்படுத்தும். அதாவது எதிரி எப்போதாவது இந்தியாவை தாக்கினால் அல்லது தாக்க முயன்றால் இந்த யூசிஏவி ஒரு பாதுகாப்பான இடத்திலிருந்து பறந்து எதிரிகளுக்கு தப்பிக்க வாய்ப்பில்லை என்று பதிலடி கொடுக்கும். இது இந்தியாவின் அணுசக்தி முக்கோண உத்தியை வலுப்படுத்தும். இப்போ நீங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம், சகோதரரே, இந்த அணுசக்தி முக்கோண உத்தி என்ன? அதனால் நான் அணுக்கரு முக்கோணம் என்பது வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் கடலிலிருந்தும் மூன்று பக்கங்களிலிருந்தும் அணுக்கரு தாக்குதல்களை நடத்தும் திறன் கொண்டது என்று அழைக்கப்படுகிறது. அந்த நாடு நியூக்ளியோட்ரைடு நாடு என்று அழைக்கப்படுகிறது. இந்திய விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்கள் இந்த நியூக்ளாய்டு போன்ற திறனை ஏற்கனவே அடைந்துள்ளனர். இந்த சிறப்பு திட்டத்தை பற்றி பேசுங்கள். அதாவது எங்கள் குண்டுவீச்சு திட்டம். எங்கள் விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்கள் ஏற்கனவே அந்த திட்டத்தின் பல கட்டங்களை முடித்துள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் சிறிய முன்மாதிரிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கான வெற்றிகரமான சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வரும் ஆண்டுகளில் இது முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும்போது இது இந்தியாவில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ஆசியாவிலும் உள்ள பாதுகாப்பு நிலைமையை மாற்றும். இந்த திட்டம் தொழில்நுட்ப ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தது மட்டுமல்ல, இந்தியாவுக்கு ஒரு உளவியல் விளிம்புமாகும். கண் இமைக்கும் நேரத்தில் கண்ணுக்கு தெரியாதவர்களை தாக்கக்கூடிய ஆயுதம் இந்தியாவிடம் உள்ளது என்பதை எதிரிகள் அறிந்தால் அதன் ஆக்கிரமிப்பு தானாகவே குறையும். இது தடுப்பு திறன் கொண்ட ஒரு ஆயுதம். இந்த ஆயுதம் எந்த ஆயுதத்தையும் விட பெரிய வலிமையாகும். இந்தியாவின் யூ சி எதிர்கால போர்களின் வரைபடத்தை இன்னும் மாற்றவில்லை. இது வரும் காலங்களில் ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா விமானங்களின் வலிமையில் போர்கள் நடத்தப்படும் என்பதில் சந்தேகமில்லை. இனிமேல் இந்தியா இந்த திசையில் நகர்கிறது என்றால் அது நமது தொலைநோக்கு மற்றும் ஞானம் இரண்டையும் காட்டுகிறது. மொத்தத்தில் இந்த புதிய ஆளில்லா மற்றும் ஆளில்லா ஆஸ்தி குண்டுவீச்சு விமானம்.
இந்தியாவை ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது, தொழில்நுட்ப ரீதியாகவும் தந்திரோபாய ரீதியாகவும். வரும் நாட்களில் அது வானத்தில் பறக்கும்போது அது நமது இராணுவத்தின் ஆயுதமாக மட்டுமல்லாமல் நமது சக்தி, நமது தன்னம்பிக்கை மற்றும் நமது அசைக்க முடியாத மன உறுதியின் அடையாளமாகவும் இருக்கும். அதாவது நண்பர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த ஆயுதம் எவ்வளவு காலம் தயாராக இருக்க வேண்டும்? இரண்டாயிரத்தி ரெண்டு எட்டு, இரண்டாயிரத்தி முப்பது அல்லது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள்? கருத்து பெட்டியில் உங்களை கருத்தை எங்களுக்கு தெரியப்படுத்திங்க. நீங்கள் வீடியோவை விரும்பினால் இந்த வீடியோவை லைக் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.